ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog video தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வைகாசி பௌர்ணமி முடிஞ்சு பஞ்சமி திதி வந்தது இல்லைங்களா, அப்போ எடுத்த கிளிப்ஸ் தான் இது. அன்னைக்கு வந்து அம்மாவுடைய முகர் தோற்றம் அப்படியே எங்களுக்கு வந்தது. இது வந்து ஆஷாட நவராத்திரி வரப்போகுது இல்லைங்களா, அதனால் ரிமைண்ட் பண்ணுறதுக்காக இந்த கிளிப்ஸை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து சென்னை போரூரில் இருக்க விளக்கு கடைக்கு போயிருந்தோம். இப்போ வந்து அதற்கான நேரம் வந்துடுச்சு. அந்த வீடியோ விலாக் தான் இது. அன்னைக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். விளக்கு கடையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து வராகியம்மனை வந்து வச்சுட்டு வணங்கிட்டு வராங்க இல்லைங்களா. சரி, அந்த அம்மாவை தரிசனம் பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அன்னைக்கு முக்கியமாக போனது பௌர்ணமி அன்னைக்கு. அன்னைக்கு போயிட்டு அம்மாவுடைய தரிசனம் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய முகத்தோற்றம் வந்து தங்கம் மாதிரி நல்லா ஜொலி ஜொலிப்பாக ரொம்பவே அழகாக அம்சமாக இருந்தாங்க. பார்க்கவே ஆயிரம் கண்கள் வேணும் அந்த மாதிரி இருந்தாங்க. நம்ம வராகி அம்மனுடைய சிலைகள் வந்து நிறைய இருந்தது. அம்மாவுடைய பன்றி முகத்தோற்றத்தில் அழகாக காட்சி அளிச்சிட்டு இருந்தாங்க எல்லா சிலைகளும். நம்ம வராகி அம்மனுக்கு பன்றியின் முகம் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வராகி அம்மனுக்கு பன்றியின் முகம் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டாசுரன் என்ற அரக்கனா, அவனுக்கு வந்து தோள்பட்டையில் பிறந்தவன் தான் விசுக்ரன் என்ற அரக்கனா. அவன் வந்து சாகாவரன் பெற்றவனா. தேவர்களை அதிகமாக எப்போவுமே துன்புறுத்திட்டே இருப்பானா. அந்த துன்புறுத்தல் வந்து தேவர்கள் தாங்க முடியாமல் நம்ம பரமேஸ்வரி தாய்கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விசுக்ரன்ற அரக்கன் வந்து நம்மளை ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கான், நம்மளை ஒரு யாகமும் செய்ய விட மாட்டேன்றான்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி அம்பாள் கிட்ட வந்து தேவர்கள்லாம் வந்து போயிட்டு குறை கூறினாங்களாம். அப்போது ஒரு சமயத்தில் பரமேஸ்வரி தாயாரே அந்த வந்து விசுக்ரனை வந்து அழிக்க போனப்போ அதற்கு அவன் அவன் அம்பாள் கிட்ட சபதமிட்டிருக்கான்.
நம்ம பரமேஸ்வரி
என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் என்னை அழிக்க முடியாது, நான் சாகாவரன் பெற்றவன், என்ன அழிக்கணும்னா கருவறையில் கருவுறாத கண்ணி கழியாத மனித உருவம் இல்லாத ஒரு உயிரால தான் என்னோட உயிர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சபதமிட்டிருக்கான்.
அப்பதான்
அப்பதான் நம்ம பரமேஸ்வரி தாயார் வந்து சப்த கன்னிகளை வந்து உருவாக்கினாங்களாம். அந்த கன்னியில உருவானது தான் ஐந்தாவதா வாராகி தேவி. நம்ம வாராகி தேவி கண்ணி கழியாத கன்னிமார்களாக வந்து சப்த கன்னிகளாக பரமேஸ்வரி தாயால் உரு உருவாக்கப்பட்டவங்க. அந்த தாயார் தான் வந்து விசுக்கரனை அழிக்கிறதுக்காக உருவெடுத்து அந்த அம்மாவை வந்து படை தொடுத்து அமைச்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து வராக பெருமாள் வந்து பூமியை காக்கிறதுக்காக அவதாரம் எடுத்தவர். அதே மாதிரி தான் நம்மளுடைய பூமியை காக்கிறதுக்கு நம்ம வராகியம்மன் வந்து பன்றியின் முகம் தோற்றம் கொண்டு முகத்தில் வந்து அந்த கொம்புகளோட ஆக்ரோஷமான உருவம் எடுத்து தான் அந்த விசுக்கரன் என்ற அரக்கனை வந்து தன்னுடைய கொம்பால வந்து அழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த விசுக்கிரன்
விசுக்கரன் என்ற அரக்கனை அழிச்ச பிறகு தான் நம்ம வராகி அம்மனுக்கு படைத்தளபதி அப்படின்ற பதவி கிடைக்குது. அதனால தான் பரிமேல் அழகி அப்படின்ற பேரும் வருது. பரிமேல் அழகினா பரி என்றால் குதிரை என்ற அர்த்தம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வராகி அம்மன் வந்து காட்டுப்பன்றியின் முகம் தோற்றம் கொண்டவள். அவள் வந்து பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமாக இருந்தாலும் அமைதியான தன்மை கொண்டவள்.
நம் பூமியை.
காப்பவள் வாராகி. அதனால தான் வாராகி அம்மனுக்கு வந்து பூமி கடியில் விளையிற சர்க்கரை வள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, இந்த மாதிரி கிழங்கு வகை, மஞ்சள் கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வச்சு வந்து படைக்கிறது வழக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் அம்பாளுக்கு வந்து பன்றியின் முகம் தோற்றம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். வரவேற்கிறாள் வாராகி. அஷ்ட நவராத்திரி வாராகி நவராத்திரிக்கு அனைவரும் வாருங்கள். இதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு டூ டேஸில் நான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. Thank you friends, take care, bye.